வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஊரே வந்து பட்ஜெட் அநேகமாக நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் பட்ஜெட் தாக்கல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஊரே பட்ஜெட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது யூபியில் வந்து இரண்டு எம்எல்ஏக்கள் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மூ நம்ம யோகி ஆண்டுட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு எம்எல்ஏக்கள் அப்படின்னா எதிர்கட்சி நினைப்போம், எதிர்கட்சி இல்லை, ஆளுங்கட்சியை சேர்ந்த ரெண்டு எம்எல்ஏக்கள். அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய வீர் பகதூர் சிங் அவருடைய மகன் பதேபகதூர் சிங், அவர் என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறாரு. இன்னொன்று சௌரி தொகுதி எம்எல்ஏ சர்வன்குமார் நிஷாந்த். இந்த சர்வன்குமார் நிஷாந்த் யாருன்னா இப்போ சஞ்சய் நிஷாந்த் இருக்கார்ல, படகு பிஜேபியோட கூட்டணி கட்சி, அவருடைய பையன். என்னங்க, கூட்டணி கட்சி தலைவர் அவருடைய பையனுக்கே பாதுகாப்பு இல்லை, ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக யூபிஐ ஆண்ட அவங்க பையனுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்போ ஏற்கனவே பெரிய ஆட்களுடைய பையனுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைன்னா யூபியில் என்ன நடக்குது? இப்போ யோகிக்கு யோகியை வந்து முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கிறதுக்கான வேலைகள் தொடங்கி விட்டதா? ஏன்னா அதை சொல்கிற ரெண்டு பேருமே கோரக்பூர் சகு பகுதியை சேர்ந்த ரெண்டு எம்எல்ஏக்கள். கோரக்பூரில் கேம்பியர் கஞ்ச், அந்த கேம்பியர் கஞ்சும் நம்ம சொல்கிற சௌரி, இந்த ரெண்டு தொகுதியுமே யோகியோடைய தொகுதி, அவருடைய சொந்த ஊரே அது அங்கே தான் பிறந்தார். அப்படிப்பட்ட நிலையில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை? அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் பட்ஜெட் அங்கே முக்கியம், பட்ஜெட்டு முக்கியம், பட்ஜெட்டோட உயிர் முக்கியங்க அப்படிங்கிற நிலைமைக்கு இப்போ மீம்ஸ் எல்லாம் போயிட்டுருக்குது. முதல்ல இஸ்லாமியர்களும் கிறிஸ்த தலித்துகள் மற்ற எல்லாருமே அவங்க பேரெல்லாம் எழுதணும் அப்படின்னு யோகி சொன்னார். நிறையா சட்டம்லாம் போட்டுட்ருக்காரு. அதான் இருக்கட்டும், சொந்த கட்சியினரே நீங்கள் உங்களால் பாதுகாக்க முடியல, எப்படி நாட்டை பாதுகாக்க முடியும்? யோகி புல்டோசர் கலாச்சாரத்தை கொண்டு வந்து நாட்டில் அமைதி நிலவினார்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் சொந்த கட்சி எம்எல்ஏக்களை இன்றைக்கி வந்து இவருடைய நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்கிறது பிஜேபிக்கு இன்றைக்கி ஒரு பெரிய தலைவலியெல்லாம் தாண்டி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை புது பிரச்சனை வரும்போது ஒன்று புரியுது, யோகியை கட்டம் கட்டிட்டாங்க அப்படின்னு நல்லா புரியுது. சரி, இந்த ரெண்டு எம்எல்ஏக்கள் யார், அவர்களால் என்ன பிரச்சனை வரும், அவர்கள் நினைத்தால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஏன்னா இந்த ரெண்டு ரெண்டு எம்எல்ஏக்களும் கேம்பியர் கஞ்ச் தொகுதிகள். இதில் பதேபூர் தி சிங் அவர் அப்படி யாருன்னா வீரபகதூர் சிங்குடைய பையன். இந்த பதேபகதூர் சிங் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, என் உயிருக்கு பாதுகாப்பு இருக்குது, யாராலன்னா ராஜீவ் ரஞ்சன் சௌத்ரி. இந்த ராஜீவ் ரஞ்சன் சௌத்ரி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர். அவருக்கும் எனக்கும் பிரச்சனை. ரொம்ப நாளாக இந்த ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. நடுவில் என்னாச்சுன்னா, இவர் இறந்தால்தான் இவருக்கு பதவி அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அவர் சொல்கிறது, அந்த எம்எல்ஏ சொல்கிறார், நான் உயிரோடு இருக்கிறதுனால நான் தொடர்ச்சியாக எம்எல்ஏவாக இருக்கேன், நான் போனால் தான் அண்ணன் இப்போ காலியாகவும் தின்ன ஃப்ரீயாகுமாங்களா, அந்த மாதிரி நான் போனால் தான் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இவர் தான் எனக்கு சதி செய்கிறார், ராஜீவ் ரஞ்சன் சௌத்ரி தான் எனக்கு எதிராக பண்ணுறாரு.
அப்படின்னு. ராஜீவ் ரஞ்சன் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்து யோகியுடைய தீவிர ஆதரவாளர், அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு. அப்போ நல்லா தெரியுது, ராஜீவ் ரஞ்சன் சௌத்ரி அந்த கவுன்சிலர் வந்து யோகிக்கு வேண்டியப்பட்டவர், பதேபுதூர் சிங் அப்படிங்கிறவர் மோடிக்கு வேண்டியப்பட்டவர். அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறாரு, இவரால் அச்சுறுத்தல்ங்கிறார். அதையும் தாண்டி உள்துறை அமைச்சருக்கும் ராஜ்நாத் சிங்க்கும் நான் கடிதம் எழுதியிருக்கேங்கிறார். இது பொது வழியில் வந்தால் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இப்போ தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார், இங்கே ஒரு ரெண்டு எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அது வந்து திமுக கவுன்சிலரால் எப்படி இருக்கும்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெல்லை மேயர் க சரவணன் வந்து அவருக்கு எதிராக வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர் கொண்டு வரும்போது நம்ம சொன்னோம், என்னங்க கவர்மெண்ட் இது, முதலமைச்சர் கூப்பிட்டு தொலைச்சிருவேன்னு சொன்னால் ஒதுங்க ஒழுங்காக இருக்க மாட்டாங்க, ஜெயலலிதா அம்மா கலைஞர் இருக்கும்போது பண்ணுவாங்களான்னு நம்ம கேட்டோமா இல்லையா? அதாவது பரவாயில்ல, இது அதை விடலாம் பெரிய விஷயம். அப்போ யோகியுடைய யோகிக்கு எதிராக ஒரு பெரிய சதி திட்டம் தீட்டுறாங்க அப்படின்னு ம அவங்க ஆதரவாளர்கள் சொல்கிறத மறுப்பதற்கில்லை. ஏதோ ஒன்று நடக்குது, அது நல்லதானா? உண்மையிலே நல்லது, பிஜேபி வெளியில் போனால் நல்லது தானே. சரி, அடுத்தது இப் இது ஒரு பிரச்சனை, இதாவது சொந்த கட்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வேன் குமார் நிஷாந்த். சர்வேஸ் சர்வேன் குமார் நிஷாந்த் யாருன்னா சௌரி தொகுதியோட எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ. அவர் யாருன்னா சஞ்சய் சிங், நிஷாந்த் பார்ட்டியோட தலைவரான சஞ்சய் சிங்கோட பையன். நிஷாந்த் கட்சியும் படகு ஓட்டும் தொழிலாளர்கள் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த படகு ஓட்டும் தொழிலாளர்கள், அந்த படகு ஓட்டும் கம்யூனிட்டி, அந்த படகு ஓட்டக்கூடிய ஒரு பெரிய கம்யூனிட்டி இருக்குது, அவங்க வாக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் பிஜேபி அவங்களோட சஞ்சய் சிங்கை கூட்டணியில் வச்சுருக்காங்க. அவர் கொஞ்ச நாளாக டியூன் மாறுறதை நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே சஞ்சய் சிங் இந்த ஆட்சியில் தரமற்ற லேப்டாப்கள் கொடுக்கப்பட்டதுன்னு அவர் தான் முதல்ல சொன்னார். இப்போ அவங்க பையன் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வந்து ஏற்கனவே வந்து போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. போலீஸ் வந்து இல்லை இல்லை சூப்பராக நாங்கள் வந்து அடிக்கடி வந்து பேரா போயிட்டுருக்கோம் என்னென்னமோ சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு பிரச்சனை. அப்போ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் பையனும் உயிருக்கு ஆப பிரச்சனைங்கிறாரு. சஞ்சய் சிங் ஏற்கனவே கவர்மெண்ட் மேலே குறை சொல்லிட்டாரு. பிஜேபி எம்எல்ஏ ஒருத்தர் என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறாரு. இது எல்லாம் இன்றைக்கி யூபி அரசியலில் பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துட்டு இருக்குது. ஏன்னா அகிலேஷ் பண்ண வேண்டிய வேலையை இன்றைக்கி சொந்த கட்சியாக பண்ணுறாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குது. இது பிஜேபிக்கு பெரிய பின்னடைவு. ஏன்னா மொத்தமாக வாஷ் அவுட் ஆகிறதுக்கான வேலை. என்றைக்குமே இந்த அதிகார போட்டி இருக்குல்ல, நல்லா யோசனை பாருங்கள். எம்ஜிஆர் அவர்கள் க திமுகலேருந்து வெளியில் வந்து தனி கட்சி ஆரம்பித்து ஒரு பத்து பதிமூணு வருஷம் திமுக ஆட்சி அமைக்க விடாமல் இருந்தார். அதனால் நீங்கள் வந்து ஒரு ஆள் அந்த மிக மிக இன்றைக்கி வந்து சரியோ தப்போ யோகிங்கிறவர் இன்றைக்கி யூபியில் எல்லாராலும் அறியப்பட்டவர். அவருக்குன்னு ஒரு கோஷ்டி இருக்குது, அது மறுக்க முடியாது. அவருக்குன்னு வாக்கு வங்கி இருக்குது. என்றைக்கு நீங்கள் யோகியை மட்டம் மட்டம் தட்டுறீங்களோ அப்போவே அவருக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் பிஜேபிக்கு எதிராக போவாங்க. பிஜேபிக்கு எதிராக ஏன் போவாங்கன்னு சொல்கிறோன்னா, யோகிக்கு தனி மனித வழிபாடு பண்ணுறதுக்கே அங்கே ஆள் இருக்குது. அது யோகிங்கிறவர் என்னென்னா முஸ்லீம்கள்லாம் அடிச்சு விரட்டுவார், அவர் தான் வேணுங்கிற அளவுக்கு இன்றைக்கி இந்துக்கு அவள் இந்துல இந்து தீவிரவாதிகள் வாங்கல, அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குது, இந்துக்கள் ஓட்டு இருக்குது.
நீங்கள் வந்து யோகியா மோடியானா யோகி தான் உங்களுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி வந்து யோகியை அப்புறப்படுத்தாருன்னா அவங்க வந்து பிளவுபடுவார்கள், அங்கே வேலை செய்ய மாட்டாங்க, பெரிய பிரச்சனை வரும், வேலை செய்ய மாட்டாங்க. ஏங்க அவருக்கே இல்லைங்கும்போது வேற ஆளுக்கு உன்னை கேட்பாங்கல்லாம், யோகி ஆச்சுங்க அவருக்கு தான் ஒன்றும் இல்லையான்னு. யோகி ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ஏகப்பட்டதில் கொள்ளடிக்கிறாருன்னு வெளியில் எதிர்கட்சிகள் கேட்குறாங்க, இருக்கக்கூடிய மக்கள் கேட்குறாங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பத்து தொகுதி இடைத்தேர்தல் வருது, அதுலேயே அவங்க மிகப்பெரிய அளவுக்கு டவுட்டாக போகிறாங்க. இழந்த செல்வாக்கை தூக்கி நிறுத்துறது முடியாது. ஒன்று ஒன்று யோகியை அந்த அளவுக்கு ஈஸியாக அவர் பதவியிலேருந்து தூக்க முடியாது. இப்போ ஆர்எஸ்எஸ்லாம் அதை ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ இப்போ இந்த யோகியை தொடர தொடர மோடிக்கு டென்ஷன் தான். ராகுலை பார்த்து டென்ஷனை விட யோகியை பார்த்து தான் அதிக டென்ஷன். இந்த டென்ஷன் அப்படியே போய் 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 உடம்பும் வீக்காகவும் மனசும் வீக்காகவும், ஏற்கனவே அவர் வே எதுவும் வேலை பார்க்காம தான் இருக்கார், இன்னும் கொஞ்சம் தளர்ந்து போயிடுவார். இன்னும் குறிப்பாக சொன்னால் பிஜேபியோட அஸ்திவாரம் ஏற்கனவே ஆடிட்டு இருக்குது, இன்னும் வேகமாக ஆடும். மூணு மாநில தேர்தல் வர வருது, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.